ஹாய் ஹலோ சிஸ்டர் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நானும் வீடியோ வந்து போடலாம் நினைப்பேன். ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் போடலாம் கண்டிப்பாக. ஒன்றுமே இல்லாத பட்சத்துக்கு என்ன போட, நம்மள்ட்ட எந்த ஒரு அப்டேட்டும் தெரியாது, நியூ அப்டேட்டும். ஆனால் போடுறவங்க மட்டும் எப்பொழுதும் போட்டதே ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தெரில, நம்மளுக்கு பார்க்குறவங்களுக்கு கடுப்பாக இருக்குது, கேட்குறவங்களுக்கு எரிச்சலாக இருக்குது. ஸோ அதை வந்து சொல்கிறப்ப அவங்களுக்கே எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறோன்னு தெரியாதா என்னன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ப மாட்டோம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அவங்க போடுறப்ப பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டும் நம்ம சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு சில சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இரிட்டேட் பண்ணுறதுக்குனேவும் போடுறாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து ச இன்கம் வர்றதுக்காண்டி போடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி ஒரு லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறதெல்லாம் என்ன எந்த விதத்தில் நியாயம்னே தெரியல. சரி அப்படின்ட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு நேரம் அது ஹெட்டிங் பார்த்தோன்னேவும் சரி டென்ஷனாகி திருப்பி ஆனால் போக மாட்டேன், அந்த இதுக்குள்ளே போக மாட்டேன். அப்படியே போனாலும் சரி ரொம்ப நியூ அப்டேட்டு அப்படின்னு மகிழ்ச்சி அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு வேளை வேறு ஏதாவது தெரிஞ்சவங்க எதுவும் சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம போய் பார்த்தோம்னா ஒன்றுமே இருக்காது. அப்படி தான் நிறையா பேர் போய் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஆனால் கழுவி கழுவி ஊற்றுனவங்க தான் நிறையா பேர் இருக்காங்க கமெண்ட்டில். ஸோ நான் அந்த கழுவி கழுவி ஊற்றலாம் மாட்டேன். நான் பார்த்துட்டு அப்படியே பிடிக்கலையா நம்ம எக்ஸைட் ஆகி வந்துடுறது என்னோடய பழக்கம். சரி அப்படின்ட்டு எம்டி சார் நம்ம நம்மளை பொறுத்த மட்டும் ஒன்று எம்டி சார் வாயை திறக்கணும், இல்லையா அவங்க அந்த டேரக்டர்ஸ் யாராவது வாயை திறக்கணும். யாருமே எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வாயை திறந்த மாதிரி இல்லை. அந்த எழுபத்தோரு டேரக்டர்ஸும் எவ்வளோ சொன்னாங்க, அவங்களும் கூட யாருமே வெளியே இதை பற்றி பேசவும் இல்லை, என்ன ஏதுன்னு கேட்கவும் இல்லை. ஸோ கோர்ட் சொன்ன மாதிரி ஒரு வேளை அவங்களும் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் போல். அதுதான் தெரிஞ்சது தான். இருந்தாலுமே சரி யாராவது சொல்லிட மாட்டாங்களா, நியூஸ் எதுவும் வந்துடாதான்ற ஒரு ஒரு ஆசை தான், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் இத்தனை பேர் இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கிட்டே இருக்கேன்ற பட்சத்தை காட்டிலும் எங்கள் வேலையும் அடுத்தடுத்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ திடீர்னு இதுலேருந்து வந்துடாதா, அடுத்து ஆரம்பிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆரம்பிக்க போகிறாங்க, நீங்கள் மறுபடியும் வரப்போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அஃபீஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லை. ஸோ அன்அஃபீஷியலாக நிறையா பேர் யூடியூப் சேனலுக்காக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலுமே வந்து அது வந்து எல்லாருமே ஒரு ஏமாற்றத்தை தான் மறுபடியும் மறுபடியும் சும்மா அந்த ஏப்ரல் ஃபூல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே தான் உட்காந்துருக்காங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. சரி பரவாயில்ல பார்ப்போம், இன்னும் பொறுத்தது பொறுத்துட்டோம், எத்தனை நாள் தான் பொறுக்கிறேன்னு தெரில. அது வரைக்கும் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா அவங்களுக்கே என்ன காலகட்டத்தில் நம்மளுக்கே மறந்து போயிடும் போல் இதை பற்றி. நம்ம டென்ஷன் ஆகிறது எல்லாமே நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இதை பற்றி ஞாபகப்படுத்தி நம்மளை கடுப்பேற்றி விட்டுகிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஆனால் பணத்தை பொறுத்த மட்டும் நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீட்டில் இருக்கவங்களே சொல்லி சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க. அது வந்து மறக்க முடியாது, கண்டிப்பாக நிப்பாட்டவும் முடியாது நம்மளால். ஸோ அடுத்து வந்து முக்கியமான விஷயம், குழந்தைங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லபடியாக குழந்தைங்கள வந்து கொண்டு போவோம். எனக்கு வந்து குட்டி குழந்தை இருக்கிறனால நான் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கே எனக்கு சரியாக போயிடுது. ஸோ மீதி ரெண்டு குட்டீஸை வந்து கண்டிப்பாக வந்து அது அது என்ன ஸ்டடீஸோ அதை வந்து பார்க்கணும் கண்டிப்பாக. குழந்தைங்க என்ன படித்தாலும் சரி அவங்களுக்கான கான்சன்ட்ரேட் மட்டும் அதில் கொண்டு போங்க கண்டிப்பாக. அது வந்து ஏன்னா எக்ஸாம் டயத்தில் நம்ம வந்து வெயில் வேறு அதிகமாக இருக்குது, அதனால் நம்ம தான் ப பிள்ளைங்களை பார்த்து கொண்டு போகணும். முடிஞ்ச வரைக்கும் எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்டருந்தே எல்லா ஆன்சரையும் வாங்க பாருங்கள். Thank you.